அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் 10ஆம் தேதி நேரம் 7:05:37 அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டியோட ஜூன் ஃபியூச்சர் 23,285 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இது ஒரு இன்சைடு நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன் அப்படின்னு தெரியுது. இன்சைடு ஓப்பன் அப்படின்னா சந்தை வந்து நம்மளுக்கு நேற்றைய ஹை லோவை நம்ம பார்க்கணும். நேற்றைய ஹை லோ அப்படின்னு பார்க்கும்போது 23,000 அப்படிங்கிறத நடுநிலையை வச்சுட்டா அதற்கு மேலே 320 புள்ளிகள், இது வந்துட்டு 211 புள்ளிகள். அப்போது கிட்டத்தட்ட 530 புள்ளிகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. அப்போ இந்த 530 புள்ளியில் சரிப்பகுதி அப்படின்னு எடுத்துட்டா கிட்டத்தட்ட 265 புள்ளிகள். அப்போது 265 புள்ளிகள். அப்போ நடுவுநிலை அப்படின்னா 22,789 23,320 இதுக்குள்ள நடுநிலை புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 23,050 கிட்ட வரும். அப்போது இதற்கு மேலே இருக்கும்போது என்ன, இதற்கு கீழே இருக்கும்போது என்னன்னு வரணும். நேற்றைய தினம் லோ டு ஹை 500 புள்ளிகள் பயணம் பண்ணியிருக்குன்னா இது ஒரு பிக் ரேஞ்ச் கேண்டில். நீங்கள் வந்துட்டு கேண்டில் ஸ்டிக் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேண்டில் ஸ்டிக்லேயே தெரியும் பெரிய ரேஞ்ச் இருக்குது. இந்த மாதிரி ரேஞ்சுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். சந்தை என்ன ஆயிருக்கு, முதல்ல மேல் நோக்கி போயிருக்கு. அப்போ மேல் நோக்கி போயிருந்தால் திருப்பி மார்க்கெட் ஏறுவதற்கு 20% வாய்ப்பு, நன்றாக கீழே இறங்குவதற்கும் வாய்ப்பு ஒரு 20%. 60% வாய்ப்பு என்னன்னா சைட்வேக்குள்ளே போயிடுவாங்க. இந்த இடத்துல சைட்வே மார்க்கெட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஓப்பன் அப்படிங்கும்போது அதற்கு என்ன தன்மை கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோவுக்கு, அதாவது எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணலாம், எஸ்டர்டே ஹையே பிரேக் பண்ணலன்னா என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். எஸ்டர்டே லோ கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ சந்தை இறங்கும் போதற்கு உண்டான வாய்ப்பு, ஏன்னா நேற்று சந்தை நல்லா ஏறி இருக்கு, எல்லாரும் புட் ஆப்ஷன் பை பண்ணலாம் நினைப்பாங்க. புட் ஆப்ஷன் பை பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்கு இன்பிட்வீனில் மார்க்கெட் சைடுவேக்கு தான் அதிகமான வாய்ப்பு. இந்த இடம் வந்துட்டு டிகேக்கு போயிடும். இந்த டிகே ஏற்படணும் அப்படின்னா மார்க்கெட்டில் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் ஏற்படணும். அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் முரண்பாடு ஏற்படுகிறதா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
நிஃப்டிக்கு எப்படி ரேஞ்ச் செட் பண்ணுமோ, பேங்க் நிஃப்டிக்கு 49,080, 49,943. அப்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு 800 புள்ளிகள், 850 புள்ளிகள்னு எடுத்துக்கலாம். அப்போ 450 புள்ளிகள் நம்மளுக்கு வந்துட்டு சராசரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 49,500 நம்மளுக்கு வர்றக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இதுலேயும் சரி 49,500 டு 49,943, 49,500லேருந்து 49,080க்கும் ஒரு இம்பேக்டட் ஜோன் இருக்கும். அப்போ இதில் எந்த பகுதியில் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்க்கணும். கடந்த பகுதி வந்து ஏறுமுகத்தில் இருந்திருக்காங்க. அப்போ 49,500 டு 49,943 வந்துட்டு சந்தைக்கு வந்து ஒரு புல்லிஸ் வந்து ஒரு இம்பேக்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். 49,500க்கு கீழே வர்த்தகம் ஆகும்போது தான் அதனுடைய தன்மை மாறும். அப்போ 49,943க்கு மேலே இருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள். Open above below, previous close above below, yesterday high above below, yesterday low above below. இதை வச்சு ஒரு ஃபார்முலா நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு சந்தையை பார்க்கணும். breakout strategy க்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். போட்டியாளர்கள் யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். நிஃப்டி வேறு மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்காங்க. அதில் 23,000க்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த 23,000க்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால சந்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 23,300 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அட்டவணைப்படி 23,300 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த 300க்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்த்து நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி வியாபாரம் பண்ணணும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி ஒரு 15 அப்படிங்கிற இடத்துக்கு உட்பட்டு வந்ததுனால ஒரு பெரிய ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஒரு ஆக்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அடுத்து பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கலோட அமைப்பு இருக்குது. 49,000 புட் 50,000 கால். அப்போ இதற்குட்பட்டு தான் சந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பாக சொல்கிறாங்க. அப்போ இதில் ரொம்ப முக்கியமானது 49,500. அப்போ 49,500க்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா அப்படிங்கிற அடிப்படையில் சந்தையை பார்த்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கணும் ஆப்ஷன் செயின் அடிப்படையில்.
இதில் கொஞ்சம் 20ங்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமான இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இருக்குது. ஒரு சின்ன மொமெண்டம் நிஃப்டியை விட ஒரு கம்பேரிட்டிவில் அதிகமாக இது ஒரு டைம் வேல்யூ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மூமெண்ட் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் மூமெண்ட் இல்லைன்னா டிகேக்குள்ளே போயிடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி குறையிறதா இல்லை அதிகமாகிறதான்னு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு டிகேக்கு வாய்ப்பா இல்லை அதுக்கப்புறம் மார்க்கெட் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனுக்கு வாய்ப்பா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தென்படும். இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இதனை பற்றி உங்களுக்கு நம்ம முழுக்க முழுக்க ஆப்ஷனுடைய ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் பார்த்துட்டு வரோம். இதோட ஃபீட்பேக் நியூஸ் பேஸ்டோ சார்ட்டோ எதுவும் பார்க்குறதில்ல. அதை பற்றி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.